நம்ம திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திட்டு இருக்கோம். அந்த வரிசையில என்னுடைய மனசுக்கு பிடிச்ச திட்டமா உருவாகி இருக்கிறது தான் தாயுமானவர் திட்டம். கூட்டுறவுத்துறை சார்பில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு சென்று ரேஷன் பொருட்களை வழங்குகிற தாயுமானவர் திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஏம்மா வணக்கம்மா. ஏம்மா இது திப்பு தெரு தானே? இது கேஎஸ் ரஃபிகா வீடுங்களா? திப்பு தெருவில் எந்த இடத்துலமா இருக்கீங்க? ரேஷன் பொருளை கொண்டுகிட்டு வரோம்மா வீட்டுக்கு. வாசலில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை வந்துடுறோம். ஹலோ சார், வணக்கம் சார். முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் வயதானவங்க முடியாதவங்களுக்காக ரேஷன் பொருளை வீட்டுக்கு வீடு தேடி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்கள் வீட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். தயாராக இருங்க, உங்களுக்கு நாங்கள் எல்லா பொருளும் சிறப்பாக வழங்க இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வயசானவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது இந்த திட்டம். வீட்டுக்கே வந்து கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ரொம்ப வாழ்த்துறேன். அவங்க குடும்பம் எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோரும் ரொம்ப உபகாரமாக இருக்குது.
போகிற வேலை அலைச்சல்லாம் மிச்சமாக இருக்குது. எல்லாம் வீட்டு வேலையை முடிச்சுட்டு கடைக்கு போகணும், இல்லைன்னா போட்டது போட்டபடி போட்டு போகணும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ அவங்களே கொண்டு வந்து கொடுக்கறது ரொம்ப சௌகரியமான ஸ்கீம் தான் அது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் அவர் கையிலேயே வாங்கினது ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் அவர் கையில் வாங்கினது ரெட்டிப்பு சந்தோஷம். சாமானும் நல்லா இருக்குது. ரேஷன் கடையிலெல்லாம் கரெக்டாக தான் கொடுக்குறாங்க. எல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. ஒன்றும் இது இல்லை, நல்லா இருக்குது.
3 மாதம் வாங்கவே இல்லை.
3 மாசம் வாங்கலையா?
ஆமாம், வாங்க. பசங்க வர மாட்டாங்க, தூக்கினோம். என் பேண்டு இது உடஞ்சிடுச்சு கால், மெதுவாக நட. நன்றி தான் சொன்னேன். அவருக்கே தான் நான் ஓட்டு போடுறதே காலகாலமாக. இது 54 வருஷம் ஆகுது மீசாப்பட்டில் வாங்காமல் முடியாமல் அங்கங்கே வச்சுட்டு வர்றது கஷ்டமாக தானே இருக்கும். வண்டி தேடணும். இது பரவாயில்ல, வாங்கிட்டோம். காப்பீடு திட்டம்லாம் வாங்கிட்டோம். அவரால் தான் வாங்கணும். நாங்கள் மருத்துவமனைக்கு போகாமல் அங்கங்கே அலைஞ்சின்னு இருக்கிறது, வீடு தேடி வந்து வயசானவங்க மருமகளுக்கும் கொஞ்சம் இது அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகிறதா இருக்கு.
எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல் தான். இது வந்து தொடர்ந்து செயல்படுத்தணுன்றது என்னுடைய கோரிக்கையாக வச்சுங்க. ஏன்னா இந்த ஆட்சியில் வந்திருக்கு, இதுக்கு அடுத்தபடியாக தொடரணும் அப்படின்ற என்னுடைய ஆசை, எல்லாருடைய ஆசையும் அதுதான். இது வந்து தொடர்ந்து செயல்படுத்தணும். இதுதான் மக்களுக்கும் ஒரு நல்லது. ஏன்னா அலைச்சல் இல்லை, இது இல்லை, டென்ஷன் கிடையாது. வீடு தேடி வருதுன்னா சௌகரியம் தானே. வீடு தேடி மருத்துவம், வீடு தேடி இதுன்னு சௌகரியம் தான். இதுக்குன்னு ஒரு ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல டைம். இது வந்து மேலும் மேலும் இந்த ஆட்சி மலர்ந்து தொடர்ந்து செய்யணும்னு என்னுடைய கோரிக்கையே, வேற ஒன்றும் இல்லை.
ஏனோ தானோன்ட்டு இல்லை, சின்சியராக பண்ணுறாங்க. யார் என்ன பண்ணாலும் நல்லா சின்சியராக பண்ணுறாங்க. That is to be appreciated. CM sir and Deputy CM sir, thank you very much for this beautiful scheme. Not only for this, for the number of good schemes that you have brought about.